கொடைக்கானல் ஏரி கரையை தூய்மைப்படுத்தும் பணியின் போது 40 டன் குப்பைகள் மற்றும் 5 டன் மது பாட்டில்கள் அகற்றப்பட்டதாக நகராட்சி அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். கொடைக்கானலுக்கு வரும் சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவரும் இடங்களில் ஒன்றாக அங்குள்ள ஏரி அமைந்துள்ளது. ஆங்கிலேயர் காலத்தில் அமைக்கப்பட்ட இந்த ஏரி கொடைக்கானல் நகராட்சியின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்நிலையில் ஏரி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் பல லட்சம் ரூபாய் செலவில் ஏரி கரை பகுதிகளை தூய்மைப்படுத்தும் பணி நடைபெற்று வருகின்றது. கரை முழுவதும் உள்ள புற்கள், புதர் செடிகள், களை செடிகள் உள்ளிட்டவைகள் அகற்றப்பட்டு வருகின்றன. இது குறித்து கொடைக்கானல் நகராட்சி பொறியாளர் செல்லதுரை கூறுகையில், கொடைக்கானல் ஏரியை தூய்மைப்படுத்தும் பணியில் நாள்தோறும் 40க்கும் அதிகமான பணியாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றனர் எனவும், இவர்களுக்கு சிறப்பு உபகரணங்கள் மற்றும் போக்குவரத்திற்காக படகுகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த பணிகள் முடிவடையும் போது ஏரி அழகாக காட்சி தரும் எனவும், ஏரிக்குள் தேவையற்ற பொருட்களை, குறிப்பாக மது பாட்டில்கள், பிளாஸ்டிக் பொருட்களை வீசும் சுற்றுலா பயணிகளை எளிதாக கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்க முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டார். கடந்த 3 மாதங்களாக தூய்மை பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் இதுவரை சுமார் 40 டன் குப்பைகள் மற்றும் களைச்செடிகள் மற்றும் ஏரிக்குள் வீசப்பட்ட 5 டன் மது பாட்டில்கள் அகற்றப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.